அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, group4 exam படிக்கிறதுக்காக கண்டென்ட் அப்படிங்கிறத தேடுறதை விட இந்த group4 exam நம்ம பாஸ் பண்ணிடுவோமா, இந்த group4 exam நமக்கானதா, இவ்வளோ வேக்கண்ட் தான் போட்டிருக்காங்களே, 6000 வேக்கண்ட் தான் இருக்குது, இது கம்மியோ, ஏன்னா வாட்சர் அப்படிங்கிறதே உள்ளே கொண்டு வந்துட்டாங்களே, கார்டு இதில் தான் இருக்குது, அப்போ அதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது நமக்கு வேக்கண்ட் கம்மியாக ஃபீல் ஆகுது, இல்லை நம்மளால் கிளியர் பண்ணிட முடியுமா, இந்த ஒரு வாய்ப்பை விட்டால் இதுக்கப்புறம் நமக்கு வாய்ப்பு இருக்குமா, நம்ம வீட்டில் இப்படி ஒரு ப்ரெஷர் இருக்குது, நம்ம வேலைக்கு போயே ஆகணும், கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணினவங்களுக்கு லைஃப்பை ரொம்ப நல்லபடியாக நகர்த்தணும், இப்படி ஒவ்வொருத்தங்களும் ஏதோ ஒரு விஷயத்தை மனசில் சுமந்துக்கிட்டு தான் கண்டிப்பாக இந்த group4 தேர்வை நீங்கள் அணுகணுங்கிற ஒரு முடிவில் கண்டிப்பாக இருப்பீங்க அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, இல்லாத ஒரு விஷயத்தை பேசி ஒரு மோட்டிவேஷனாக ஒரு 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 ட்ராமா மாதிரி கொடுக்கறதுக்கு நான் விரும்பலை. ஸோ அந்த மாதிரி ஒரு வீடியோ இது கிடையாது. இல்லாத ஒரு விஷயத்தை பேசி உங்களால் முடியும் உங்களால் முடியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அப்படி மாதிரி ஒரு மோட்டிவேஷனல் அப்படிங்கிற ஒரு மாதிரி இந்த வீடியோ கிடையாது, சரிங்களா? இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தா, இங்கே group4 exam படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதுலேயே கமெண்ட் செக்ஷனாக இருக்கட்டும், இல்லை நிறைய இதுக்கு முன்னாடி நான் எடுத்த இடங்கள்லையும் மாணவர்கள் சொல்கிற ஒரு கருத்தை வச்சு அவங்களுக்கான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், உண்மையான ஒரு கருத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். அதான் யதார்த்தம், அதுதான். அதை நம்ம புரிஞ்சுக்காததுனால தான் நம்ம நம்மளை நினைச்சே பயந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதை பற்றின ஒரு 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 10 நிமிஷத்தில் ஒரு விளக்கம், அவ்வளோதான். உங்களுடைய இந்த group4க்கான இந்த பயணம் எப்படி இருக்கணுங்கிறத நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன். இது உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த group4 exam அப்படிங்கிறது ஒரு 100 கொஸ்டின் தமிழ், 75 கொஸ்டின் GS, 25 question maths இருக்க போது. இது வந்து எப்பொழுதுமே நடக்கிறது தான். ஆனாலுமே எதனால் இப்போ எல்லாருக்கும் இவ்வளோ பயமாக இருக்குது? ஒரு எக்ஸாம் பார்க்கும்போது அந்த எக்ஸாம் கால்ஃபர் ஆயிடுச்சுங்கிற சந்தோஷத்தை விட இந்த எக்ஸாம் நம்ம பாஸ் ஆகிடுவோமா, இந்த எக்ஸாம் நம்ம எழுதிடுவோமா, நம்ம படிச்சிட முடியுமாங்கிற பயம் ஏன் இப்போல்லாம் அதிகமாயிட்டு அப்படின்னா, இப்போ இருக்கிற காம்படிஷன் அப்படிங்கிறது லட்சத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட 25 லட்சத்துலேருந்து 35 லட்சம் பேருக்கு இல்லை அப்ளை பண்ண வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா லாஸ்ட் டைமே 25 லட்சம் பேர் அப்ளை பண்ணாங்க. அப்போ கண்டிப்பாக அதை கூடுமே தவிர்த்து குறையாது, சரிங்களா? ஏன்னா group4 அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம் எழுதினாலே வேலை கிடைச்சிரும். அப்போ எல்லாருமே இந்த வேலையை வாங்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் 6000 வேக்கண்ட் தான். உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் வந்து ரொம்ப பலசாலியாக இருக்கீங்க, ஆனால் அதை உணராமல் இருப்பீங்க. எப்போ தெரியுமா? 25 லட்சம் பேர் 30 லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க. அதில் ஒரு ஆளாக தான் நீங்களும் இருக்க போறீங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த அப்ளை பண்ணுறதுல நீங்கள் அந்த லட்சத்தில் ஒரு ஆளாக இருக்க போறீங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனாலும் அந்த 6000 வேக்கண்ட் தான் இருக்குது. ஒரு 25 லட்சம் பேருக்குமே அங்கே வேலை கிடைக்க போகிறது இல்லை. அதில் எக்ஸாமில் பாஸ் ஆகிற அந்த ஒரு 6000 பேருக்கு தான் வேலை கிடைக்க போகுது. ஆனாலும் உங்களுக்கே தெரியாமல் அதை அப்ளை பண்ணும்போது இந்த 6000 வேக்கண்ட்டில் நமக்கு ஒரு வேக்கண்ட் இருக்கும் கண்டிப்பாக அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் அந்த எக்ஸாமை நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க. ஆனால் அதை அப்ளை பண்ணும்போது இருக்கிற அந்த விஷயம் உங்களால் உணர முடியாமல் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் பயந்து பயந்துக்கிட்டு நம்ம இதை படிச்சிடலாமா அதை படிச்சிடலாமா, ஒரு டெஸ்ட் கிடச்சிடாதா, இது யாராவது சொல்லி தருவாங்களா, அது என்ன இது என்ன அது என்னன்னு போட்டு குழப்பிக்கிட்டு நீங்கள் அதை அப்ளை பண்ணும்போது இருந்த அந்த கான்ஃபிடென்ட் கூட அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இல்லாமல் போயிடும்.
இது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் நம்பணும், உங்களுடைய பலம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியணும், நீங்கள் இந்த சொசைட்டியில் என்ன பண்ண போறீங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கணும். இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய சூழ்நிலை என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாராலையுமே காமனாக பொதுவாக யாருக்கும் அட்வைஸ் கொடுத்துட முடியாது. இப்போ நானே இருந்தாலும் இதை பார்க்குற எல்லாருக்கும் சேர்த்து ஒரே அட்வைஸ் நான் சொல்லிட முடியுமா? முடியவே முடியாது. அது வந்து ரியாலிட்டியில் அப்படிலாம் கிடையவே கிடையாது. சரிங்களா? ஏன் அப்படின்னா இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் சரி எனக்கும் சரி தனிப்பட்ட முறையில் எல்லாருக்குமே சூழ்நிலை என்பது வேறு. உங்களுடைய குடும்ப சூழ்நிலை, உங்களுடைய அட்மாஸ்பியர் எப்படி இருக்குங்கிறதை பொறுத்து தான் நீங்கள் முடிவெடுக்க முடியும் எப்பொழுதுமே. இதுதான் யதார்த்தம். நம்ம ஒரு படத்தை பார்க்கலாம், யாராவது ஒருத்தங்க அட்வைஸ் பண்ணலாம், அதை எல்லாத்தையுமே நம்மளால் செயல்படுத்திட முடியாது. ஏன் அப்படின்னா நம்மளை சுற்றி ஒரு லைஃப் இருக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம முடிவுகள் எடுக்கப்படணும். சில பேர் கல்யாணம் ஆனவங்க இந்த எக்ஸாம் படிப்பாங்க, கல்யாணம் பண்ண போகிறவங்க படிப்பாங்க, சின்ன வயசு பையன் படிப்பாங்க, ஏஜ் ஆனவங்க படிப்பாங்க. இப்படி எல்லாருக்கும் சேர்த்து ஒரே ஒரு அட்வைஸை பண்ணி அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணிட முடியுமான்னு கேட்டால் அது வாய்ப்பே கிடையாது, அது உண்மையும் கிடையாது, அது யதார்த்தமும் இல்லைங்கிறத நான் நம்புகிறேன். ஆனால் கண்டிப்பாக நிறைய பேர் வந்து எனக்கு வயசாயிருச்சு, எனக்கு வந்து ஒரு 40-45 வயசில் நான் எக்ஸாம் எழுதுறேன் சார், நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் அட்டம்ப்டே படிக்க வரேன், எனக்கு வயசு 21 தான், இது மாதிரி ரொம்ப கலவையான ஒரு டைலாக் நிறைய பேர் சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே நான் ஒரு புள்ளியில் இணைக்கணும்னு நினைக்கிறேன். என்ன தெரியுமா, உங்களுக்கு என்ன வயசாகுதுங்கிறது இங்கே பிரச்சனையே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதில் கிளியராக இருங்க. உங்களுக்கு எந்த ஏஜ் ஆனாலும் உங்களால் இந்த எக்ஸாமை படிக்க முடியும். ஏன் தெரியுமா, நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே சாதிச்சவங்க ரொம்ப லேட்டான வயசுல தான். சரிங்களா? நம்ம எல்லாருக்கும் சுந்தர் பிச்சை அவர்கள் கூகுள் கம்பெனியோட சிஇஓவா இருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப பெருமையாகவும் மிகப்பெரிய சாதனையாகவும் பார்க்கப்படுது. ஆனால் அவர் அவருடைய 43 வயசுல தான் இந்த இடத்துக்கே அவர் வர்றாரு. இந்த இடத்துலயே கூகுள் சிஇஓவே அந்த ஏஜ்ல தான் அவர் வர்றாரு. இன்னும் சொல்ல போனா அவர் 2003 அப்படிங்கிற வருடத்துல தான் கூகுள் கம்பெனியில முத முதல்ல வேலைக்கே போனார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பல வருஷங்கள் கழிச்சு, 10 வருஷம் கழிச்சு 2015 தான், 2003லேருந்து 2015 வரைக்கும் கூகுள் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த 2015 தான் அவர் கூகுள் கம்பெனியோட சிஇஓவா அவருடைய நம்பிக்கை, அவருடைய வேலை, இது எல்லாத்தையும் பார்த்து அவருக்கு அந்த பதவியை கொடுக்குறாங்க. அப்ப அந்த பதவியை அடைவதற்கு அவருக்கான அந்த நேரம், காலம், பொறுமை, வயது எல்லாத்தையுமே அவர் விட்டு கொடுத்திருக்காரு. அப்போ அந்த பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட்டால் மட்டுமே உங்களுடைய அந்த சக்சஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனால் அதுக்கு ஏஜ் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதில் கிளியரா இருங்க. நெல்சன் மண்டேலா அவர்கள் ஜெயிலுக்கு தென்னாப்பிரிக்கால போராடியதற்காக அவர் கைது செய்யும் பொழுது அவருக்கு வயசு 46. அந்த 46 வயசுல ஜெயிலுக்கு போகும்போது 27 வருஷம் அவருக்கு தண்டனை கொடுத்தாங்க. 2 ஆயுள் தண்டனை கொடுத்திருந்தாங்க. அவர் ஜெயிலிருந்து வெளியில வரும்போது 27 வருஷம், 46 வயசுல உள்ள போனவர் 27 வருஷம் கழிச்சு கிட்டத்தட்ட 70 வயசுக்கு அப்புறம் தான் அவர் வெளியிலே வந்தார். அப்போ 27 வருஷம் 46 வயசுக்கு அப்புறம் ஜெயிலுக்கு போனவர், இதுக்கு மேல வாழ்க்கையில நமக்கு என்னப்பா இருக்கு, அவ்வளவுதான், வயசும் போயிருச்சு, 27 வருஷம் ஜெயிலுக்குள்ளேயும் இருக்கணும், இதுக்கப்புறம் நமக்கு என்ன வாழ்க்கை இருக்குன்னு அவர் யோசிக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் நீங்க அதை தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் இன்னைக்கு இந்த மொமெண்ட் நம்ம நெல்சன் மண்டேலா அவர்களை பத்தி நம்ம பேசுறோம். அந்த வயசுல வெளியில வந்து 70 வயசுல வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் தென்னாப்பிரிக்காவுடைய அதிபராகவே மாறுறார்.
அதுக்கப்புறம் அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்கிது. அப்போ சாதனை, நினைச்ச விஷயத்தை அடையணும், இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட ஏஜில் தான் நடக்கணும்பா அப்படின்னு உங்களை நீங்களே ஃபோர்ஸ் பண்ணிக்காதீங்க. அதை நீங்கள் சரியான முறையில் செயல்படுத்தினா எந்த ஏஜில் இருந்தாலும் உங்களுக்கு தேவையானது உங்ககிட்ட கிடைக்கும். இதை நான் யாருக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் group4 exam படிக்கிறவங்க, ஒரு 40 வயசு, 45 வயசு, 50 வயசுல இருக்கிறவங்களாம் எக்ஸாம் படிக்கிறாங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, இல்லை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே, அவங்க எல்லாருக்குமே இந்த பயம் இருக்குது, நமக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, ஆனால் ரொம்ப 25 30 வயசுல இருக்கிறவங்களாம் காம்படிஷனில் இருப்பாங்களே, அவங்களோட நம்மளால் போட்டியிட முடியுமா? அவங்கள விட அதிகமாக உங்களால் படிக்க முடியும், திறமையாகவும் செயல்பட முடியும்னு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை நம்பிக்கணும். ஏன்னா அதுக்காக தான் இவங்களை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நெல்சன் மண்டேலா அவர்கள் என்ன சொல்றாரு, அவரோட முக்கியமான கருத்து என்ன? என்னுடைய வெற்றியை வைத்து என்னை யார் என்று மதிப்பிடாதீர்கள், நான் எத்தனை முறை தோல்வியிலிருந்து மீண்டு வந்தேன் என்று என்னை பார்த்து வைத்து அதை வைத்து என்னை மதிப்பிடுங்கள்னு அவர் சொல்றாரு. நான் ஒரே ஒரு டைம் ஜெயிச்சுட்டேன், தென்னாப்பிரிக்காவுடைய அதிபராக மாறிட்டேங்கிறத வச்சு நீ என்னை கணக்கெடுக்காத. அதை அடைவதற்கு எவ்வளவு காலம் நான் பொறுமையாக இருந்தேன், எவ்வளவு தோல்விகள் நான் கண்டேன், அதிலிருந்து நான் எப்படி மீண்டு வந்தேன், இது எல்லாத்தையும் பாரு, அப்பதான் என்னுடைய உண்மையான வெற்றியை உன்னால் உணர முடியும் அப்படின்னு சொல்றாரு. JK Rowling அப்படின்னு ஒருத்தவங்களை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியல, ஆனால் கண்டிப்பா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு கை குழந்தையை வைத்துக்கொண்டு JK Rowling அப்படிங்கிறவங்க இங்கிலாந்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, ஒரு கை குழந்தையை வைத்துக்கொண்டு வாழ்வதற்கே காசே இல்லாம என்ன பண்றதுனே தெரியாம, ஒரு கணவனும் அந்த டைம்ல இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டவங்க JK Rowling அப்படிங்கிறவங்க. என்ன பண்றதுனே தெரியாம ஒரு புத்தகம் எழுதுறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு புத்தகத்தை எழுதி அந்த புத்தகத்தை யாராவது ரிலீஸ் பண்ணிட மாட்டாங்களா, அதை ரிலீஸ் பண்ணி அது மூலியமா நம்ம கனவை அடைய முடியும், கனவை அடைஞ்சிட முடியாதா, அது மூலியமா ஒரு ரெவன்யூ வரும், நம்ம இந்த சொசைட்டில வாழ்ந்துட முடியாதா, நம்ம பையனை வளர்த்துற முடியாதா அப்படின்னு கஷ்டப்பட்டவங்க தான் JK Rowling. அவங்க ஒரு புத்தகத்தை ரொம்ப ரசித்து ஒரு புத்தகத்தை எழுதி அந்த புத்தகத்தை போய் எல்லா பப்ளிஷர்கிட்டையும் போய் கேட்குறாங்க, இதை எனக்கு ரிலீஸ் பண்ணி கொடுங்க, அந்த புக்கை ரிலீஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. கிட்டத்தட்ட 12 முறை அந்த புத்தகம் ரிஜெக்ட் பண்ணப்படுது. 12 முறை 12 பப்ளிகேஷனில் போய் கேட்குறாங்க, எல்லாம் இதெல்லாம் வேலைக்கே ஆகாது, இந்த புக்கெல்லாம் யாருமே பார்க்க மாட்டாங்க, இதெல்லாம் படிக்க மாட்டாங்க, இதெல்லாம் ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு ரிஜெக்ட் பண்ணுறாங்க. 13வதா இன்னொருத்தங்கள்ட்ட போய் அந்த புக்கை காட்டுறாங்க. அவரும் பார்த்துட்டு இது பெருசாக ஒன்றும் இல்லை, ஆனால் வச்சுட்டு போங்க, நான் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு அந்த JK Rowling அனுப்பிடுறாங்க. அப்போ அடுத்த நாள் அந்த புக்கை வாங்கினார்ல, அவருடைய பையன் அந்த புத்தகத்தை வீட்டில் இருக்கும்போது அந்த புத்தகத்தை சும்மா படிச்சு பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் இப்போ அந்த புத்தகம் நல்லா இருக்கு அப்படின்னு அவங்க பையன் சொல்லும்போது அந்த புக்கை வாங்கி வச்சவர் உணர்றாரு. என்ன அப்படின்னா, ஒருவேளை இந்த புக்கு வந்து குழந்தைங்களுக்கான புக்காக இருக்கும் போல, இதை நம்ம கொஞ்சம் பப்ளிகேஷன் ரிலீஸ் பண்ணுவோம், ஒரு 100 புக்கு போட்டு ரிலீஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு 13வதாக அவங்க தேடி போன அந்த பப்ளிகேஷன்ல அந்த புக்கை சும்மா கொஞ்சம் புக்கை ரிலீஸ் பண்ணி பார்க்குறாங்க. பிச்சுக்கிட்டு போது புக்கு, குழந்தைங்க எல்லாரும் அதை ஆசைப்பட்டு படிக்கிறாங்க, பெரிய அளவில் சேல்ஸ் ஆகுது. அந்த புக்குடைய பேர் தான் ஹாரி பாட்டர். அந்த புக்குடைய பேர் தான் ஹாரி பாட்டர். அதை எழுதினவங்க தான் JK Rowling. அவங்க எழுதின அந்த கதையை தான் படமாக எடுத்தாங்க. இன்னைக்கு அவங்க சாதிக்காத விஷயங்களே கிடையாது. அதுக்கு அவங்களுக்கு வயசு தடையாக இல்லை, அவங்களோட சூழ்நிலையை அவங்க தடையாக சொல்லலை. அப்போ ஒரு கை குழந்தையை வைத்துக்கொண்டு ஒரு பெண்மணி என்ன செய்வதென்றே தெரியாமல் இருக்கும் பொழுது ஒரு புத்தகத்தை வைத்து 12 முறை ரிஜெக்ட் பண்ண ஒரு புத்தகம் 13வதாக இந்த உலகத்தையே ஜெயிச்சிச்சு அந்த புக்கு. அது மூலியமா வந்தவங்க JK Rowling அப்படிங்கிறவங்க.
இப்படி சாதனை செஞ்சவங்களுக்கு வயசு கிடையாது, அவங்க சூழ்நிலையை அவங்க காரணமாக சொல்லலை. ஆனால் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நீங்கள் வாழ வேண்டும் அப்படிங்கிறது முக்கியம், சரிங்களா? அப்போ இந்த group4 exam படிக்கும் போது இவங்களெல்லாம் நீங்கள் இமேஜின் பண்ணுறது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, எப்பொழுதுமே ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று உண்டு. நம்மளோட பிரச்சனைக்கு பக்கத்தில் இன்னொருத்தவங்களுடைய பெரிய பிரச்சனையை வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பிரச்சனை சின்னதாக மாறிடும். அவ்வளோதான், சிம்பிள் லாஜிக் தான். இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் இருக்கும்ல, கண்டிப்பாக அந்த எக்ஸாம் படிக்கும் போது எனக்கு இப்படி இருக்கு, நம்ம வீட்டில் இப்படி ஒரு பிரச்சனை, நம்மளால இது முடியுமா அது முடியுமா, நீங்கள் எல்லாரும் பயந்துட்டு இருக்கீங்கல்ல. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, நான் இவங்களெல்லாம் பற்றி சொல்கிறேன்ல, இவங்கள மாதிரி வாழ்க்கையில் சாதிச்சவங்க சில பேரை எடுத்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க. அப்பப்போ ஃப்ரீயாக இருக்கும்போது இவங்களை பற்றிலாம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இவங்கெல்லாம் இவ்வளோ வயசுல இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்தெல்லாம் அடைஞ்சிருக்காங்க, நமக்கெல்லாம் என்ன, இவங்கள மாதிரியா நம்ம பிரச்சனை, இவங்கள அளவுக்கா நமக்கு பிரச்சனை இருக்கு, நம்மளாம் இந்த group4 எக்ஸாமை கிளியர் பண்ணது தான் நம்ம கஷ்டப்படுறோம், அவங்களாம் எவ்வளோ எவ்வளோ விஷயத்துக்கு பல வருஷங்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்போ அவங்களோட கம்பேர் பண்ணும்போது நம்ம கஷ்டம் கம்மி தான், நம்ம கண்டிப்பாக கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு உங்களோட அந்த பிரச்சனைக்கு பக்கத்தில் அவங்க சாதிச்ச விஷயத்தை பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது உங்களுடைய விஷயம் ரொம்ப சின்னதாக தெரியும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரு படத்தில் நாகேஷ் அவர்கள் சொல்லுவார், ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது ஒரு கல் மாதிரி, அந்த கல்லை இப்படி கிட்டக்க வச்சு பார்த்தீங்கன்னா அது உங்க கண்ணை மறைச்சிரும் அந்த கஷ்டம் அப்படிங்கிறது. அதுவே கொஞ்சம் தூரமாக வச்சு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சின்னதாக நம்ம கண்ணுக்கு தெரியும், அது என்னங்கிறத நம்மளால உணர்ந்துட முடியும், அதை சரி பண்ணிட முடியும். அது மாதிரி தான் அந்த கிட்டக்க வச்சு பார்க்குற மாதிரி தான் நம்ம ஒரு பார்க்குற ஒரு விதத்தில் தான் உங்களோட சூழ்நிலையை நீங்கள் சரி பண்ணிக்க முடியும். ஓகேவா? அப்போ இந்த group4 exam நினச்சி பயப்படாதீங்க, ரொம்ப காமாக இருங்க, ரொம்ப ரிலாக்ஸாக இருங்க. ஒரு போர்க்களத்தில் போய் நம்ம நிற்கும் போது யாராவது வந்து உதவுவாங்களான்னு நம்ம எதிர்பார்க்க மாட்டோம். எப்பொழுதுமே யோசிச்சு பாருங்க, ஒரு போர்க்களத்தில் போய் நீங்கள் நிற்கிறீங்க, உங்களை எதுக்க பார்த்து ஒருத்தர் அட்டாக் பண்ண ஓடி வந்துகிட்டு இருக்காரு. அப்போ யாராவது நம்மளை வந்து காப்பாற்றுவாங்களான்னு திரும்பி பார்ப்பீங்களா? இல்லை அட்டாக் பண்ணுற வர வர திரும்பி நீங்கள் அடிப்பீங்களா? நீங்கள் திரும்பி அடிக்க தான் பார்ப்பீங்க. அந்த நேரம் போய் யாராவது தேடி நம்மளை வருவாங்களா, காப்பாற்ற வருவாங்களான்னு எதிர்பார்க்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா அதுதான் இயற்கை. ஃபர்ஸ்ட்டு நமக்கு ஒரு பிரச்சனை கிட்டக்க வந்துருச்சு அப்படின்னா அதை நம்ம தற்காத்துக் கொள்வதற்கு நம்மளே அட்டாக் பண்ணுவோம். சரிங்களா? அதான் சொல்லுவாங்கல்ல, எந்த ஒரு விலங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா அதோடைய குட்டிகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த விலங்குகள் அது வரைக்கும் அப்படி ஒரு பாய்ச்சலை அப்படி ஒரு வேகத்தை காட்டியிருக்காது. ஆனால் அதோட குட்டியை தூக்கும் போது என்ன பண்ணும், எவ்வளோ மேக்சிமம் முடியுமோ அவ்வளோ முயற்சி பண்ணி அட்டாக் பண்ணும் ஆப்போசிட்ல வந்தது. அப்போ நீங்களும் ஒரு விலங்குகளே அப்படி இருக்குன்னா மனிதர்கள் நம்ம எல்லாம் அதை விட பெருசாக இருப்போம். நீங்கள் தாராளமாக உங்களை நம்புங்க, கண்டிப்பாக உங்கள் பலத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு உணர்ந்துக்கோங்க. நீங்கள் வந்து எல்லாரும் சொல்லி கொடுத்து தான் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு இல்லை, உங்களாலேயே எல்லாத்தையும் உணர முடியும். இது ரொம்ப அப்படியே ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுங்க. ஒரு group4 exam நமக்கு ஒரு 4 மாதம் டைம் இருக்குது, ரொம்ப ரிலாக்ஸாக படிப்போம். அதுவும் தமிழ்லாம் பார்த்தீங்கன்னா 6 to 10 இல்லை 6 to 12 ஒரு 100 கொஸ்டின் அடிக்கிறதுக்கான தமிழை ரொம்ப சிம்பிளாக நீங்கள் படிச்சிடலாம். அதை ரொம்பலாம் யோசிக்காதீங்க. இந்த பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் மிடில்லையே நீங்கள் படித்து முடிச்சிடலாம். அவ்வளோதான் தமிழில் இருக்கும். நீங்கள் தமிழ் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். எதை படிக்கணும், எக்ஸாமில் எதை கேட்பாங்க, நமக்கு எது தேவை அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். tnpsc சைட்லேருந்து நமக்கு எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க, ஆனால் மறைமுகமாக சொல்லுவாங்க. இதில் தான் நான் கொஸ்டின் கேட்பேன், இதில் தான் கொஸ்டின் கேட்பேன்னு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வச்சு கொடுத்துருவாங்க. அது நமக்கு தெரியாம தான் நம்ம பாட்டுக்கு எல்லாத்தையும் படித்து டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்போ இது நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. இப்போ வாழ்க்கையில் இவங்கெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ இடத்துல சுந்தர் பிச்சை அவர்களாக இருக்கட்டும், JK ரவுலிங்காக இருக்கட்டும், நெல்சன் மண்டேலா அவர்கள் இருக்கட்டும், இது மாதிரி நம்ம வாழ்க்கையில் பார்க்குற எல்லாருமே அந்த உயரத்தை அடைவதற்கு அவ்வளோ விஷயங்களை செஞ்சுருக்காங்க, பொறுமையாக இருந்திருக்காங்க. அப்போ நம்மளும் கண்டிப்பாக பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். இந்த group4 exam அப்படிங்கிறது இன்னும் 4 மாதம் டைம் இருக்குது. தாராளமாக படிங்க, பொறுமையாக படிங்க, ரிலாக்ஸாக இருங்க. யார் என்ன சொன்னாலும் குழப்பமாகாதீங்க. யார் என்ன சொன்னாலும் தயவு செஞ்சு குழப்பமாயிடாதீங்க, ரொம்ப ரிலாக்ஸாக இருங்க, சரிங்களா? இங்கே பிரச்சனைகளை வைத்துக்கொண்டு ஜெயிச்சவர்கள் தான் அதிகம். பிரச்சனைகளை இல்லாமல் ஜெயிச்சிங்கன்னா அதில் உங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். சிம்பிளாக சொல்கிறது அதுதான். அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, மனிதர்கள் போராட்ட குணத்துடன் இருக்கும் வரை தான் ரொம்ப சுய ஒழுக்கத்துடனும் ரொம்ப பிஸியாகவும் இருக்க முடியும். உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு வச்சுங்களேன், ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு ஒரு ரூம்குள்ளே உங்களை உட்கார வச்சு உங்களுக்கு சாப்பாடு, காசு, பணம் எல்லாத்தையுமே கொடுத்து நீ வெளியிலே போகக்கூடாதுன்னு உட்கார வச்சா ஒரு 2 மாதம் இருப்பீங்க, 3 மாதம் இருப்பீங்க, 4 மாதம் இருப்பீங்க, அதுக்கு மேலே உட்கார முடியாதுன்றவங்க. நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என்னை வெளியில் விட்டுரு அப்படிம்பீங்க. ஏன் அப்படின்னா நம்மளால் அப்படி வாழ முடியாது. ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம நகர்ந்துகிட்டே இருக்கணும். இப்போ அந்த எக்ஸாமை நோக்கி நகர்றீங்களா, இதில் பிஸியாக இருங்க, இது ரொம்ப ஆரோக்கியமாக படிங்க, ரொம்ப ரிலாக்ஸாக இருங்க, நிறைய புரிஞ்சுக்கோங்க. இந்த கல்வி அப்படிங்கிறது இந்த உலகத்தையே உங்களுக்கு கைக்குள்ள அடக்கி கொடுத்துரும். இந்த கல்வி அப்படிங்கிறது, அந்த கல்வியை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கிறத பொறுத்து தான் அது உள்ளங்கையில் அடக்கி உங்களால் வைக்க முடியும் இந்த கல்வியை. ஆனால் அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு படிக்காமல் சும்மா உட்காந்துக்கிட்டு அப்படியே மனப்பாடம் பண்ணுறது, ஒரு டெஸ்ட் போட்டு பார்க்குறதா, ஃபேக்டாக போட்டு பார்க்குறது, அப்படியே கண்ணை மூடிட்டு மனப்பாடம் பண்ணுறது, இந்த பழக்கத்துலேருந்து நீங்கள் வெளில வாங்க. உலகம் ரொம்ப ஸ்பீடாக ஓடிருச்சு. இப்போ நம்ம நினைக்கிறோம்ல, இப்போ நடக்கிற எக்ஸாம்லாம் கொஸ்டின்ஸ்லாம் அவ்வளோ ஸ்டாண்டர்டாக இருக்குப்பா, அப்படி எடுக்கிறாங்கப்பா, இப்படி எடுக்கிறாங்கப்பான்னு. அப்போ கொஸ்டின் எடுக்கிற அவங்க மாறிட்டாங்க, அப்போ படிக்கிற நம்ம மாறணும்ல. அந்த ஒரே ஒரு லாஜிக் தான். அப்போ TNPSCயில் கொஸ்டின் எடுக்கிற அந்த பேட்டர்ன் அவங்க எதனால் மாற்றினாங்க? ஏன்னா அவ்வளோ காம்படிஷன், அவ்வளோ க்ரௌட் இருக்காங்க, அவ்வளோ காம்படிஷன் இருக்காங்க. அவங்களிருந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கணும்னா கொஸ்டின்ஸை நம்ம ஸ்டாண்டர்டாக கொடுக்கணும். இன்னொன்று டெக்னாலஜி, உலகம் ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருக்கு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி அவங்க மாறிட்டாங்க. அப்போது அவங்க மாறிட்டாங்க, அவங்க மாறிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் இங்கே என்ன நடக்கும்? ஒன்றுமே நடக்காது. நம்ம பாட்டுக்கு நின்றுக்கிட்டு சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும், இங்கே எதுவுமே மாறாது. அப்போது காலம் மாறுவதற்கு ஏற்ற மாதிரி நம்மளும் மாறிக்கணும். அப்போ கொஸ்டின்ஸ் எடுக்கிற ஸ்டாண்டர்டை அவங்க மாற்றிக்கிட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி படிக்கிற ஸ்டாண்டர்டை நம்ம மாற்றிக்கணும். ஒரு 4-5 வருஷம், ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக புரிஞ்சு படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இல்லை. ஏன்னா அப்போல்லாம் சும்மா புக்கில் இருக்கக்கூடியதை அப்படியே சிம்பிளாக எடுத்து கொஸ்டின் வைப்பாங்க, அப்படியே ஃபேக்டாக படிச்சுட்டு போய் எழுதி கிளியர் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ அப்படி இருக்கா? இல்லை. அப்போ நம்ம மாறிக்கணும். அதுதான் நான் யதார்த்தம், அதுதான் சொல்கிறேன். இப்போ நம்ம மாறாமல் இருக்கிறதோ, நீங்கள் மனப்பாடம் பண்ணி படிக்கிறதுனாலையோ அது வந்து நல்ல விஷயம் இல்லைப்பா, அப்படி படிக்காதீங்க அப்படி நான் சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வர்றேன், அது யதார்த்தம் இப்போ இல்லைங்கிற 2024 அது இல்லைன்னு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் படிச்சாகணும். அப்போ தான் உங்களால் அங்கே போய் உட்காரும் போது அந்த கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி உங்களால் யோசிக்க முடியும். நீங்கள் படிக்கிற கொஸ்டின் அப்படியே அங்கே வராது. எந்த இடத்துல நீங்கள் படித்தாலும், நீங்கள் எந்த கொஸ்டின் படித்தாலும் அந்த கொஸ்டின் அப்படியே வராது. ஆனால் அங்கே இருக்கிற கொஸ்டினை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா அதுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். இதெல்லாம் பண்ணினாதான் இந்த group4 ரொம்ப ஈஸியாக நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். நான் ஒரே ஒரு விஷயத்தை கடைசியாக சொல்கிறேன், இதை எப்பொழுதுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த எக்ஸாமை நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் மனசுக்கே தெரியும் லட்சக்கணக்கான பேர் இந்த எக்ஸாமை அப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு. அதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் 6000 வேக்கண்ட்டுங்கிற அந்த வேக்கண்ட்டில் நமக்கு ஒரு வேலை இருக்குங்கிற நம்பிக்கையில் தான் அந்த எக்ஸாமை நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க. அப்ளை பண்ணும்போது உங்கள்கிட்ட இருந்த அந்த கான்ஃபிடென்ட்டை கடைசி வரைக்கும் வச்சுக்கோங்க.
உங்கள்கிட்ட படிக்கும் போது நான் சொன்ன இந்த சில பேர்லாம் அவங்களெல்லாம் நினைவில் வைத்துக்கொண்டு அவங்களாம் அப்படி சாதிக்கிறாங்க, நம்மளாலையும் பண்ண முடியும்னு உங்களுடைய கம்பேரிசன் வச்சு கண்டிப்பாக உங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திக்கோங்க. அந்த கான்ஃபிடென்ட்டை விட்டுறாதீங்க. உங்களுடைய உண்மையான பலத்தை நீங்கள் உணர்ந்துட்டாலே இந்த எக்ஸாம் அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு எதுவுமே இல்லாமல் போயிடும். இந்த எக்ஸாம் இல்லை, அடுத்து group2 எழுதுவீங்க, குரூப் 1 எழுதுவீங்க, UPSC எழுதுவீங்க, அதுவே பத்தலைன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ புரிஞ்சுக்கிட்டு படிங்க. இந்த கல்வியே துணை அப்படிங்கிற இந்த வார்த்தை நான் எப்பொழுதுமே சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அது ஏன் அப்படின்னா, ஒரு கல்வியால் மட்டும்தான் ஒரு மனுஷனை எல்லா விதத்துலையும் மாற்ற முடியும். சரிங்களா? அதாவது கல்வினா நான் அன்றைக்கே சொன்னேன், வெறும் புத்தகத்தை எடுத்து வச்சு படிக்கிறது மட்டும் கல்வி அல்ல. எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் இன்னொரு மனிதனிடமிருந்து நாம் கற்றுக்கொண்டோம் என்றால், கற்றுக்கொண்ட விஷயத்தை இன்னொருத்தங்கிட்ட நம்ம பகிர்றோம் அந்த நல்ல விஷயத்தை அப்படின்னா அதுக்கு பேர் ஒரு கல்வி. அதை நம்ம புத்தகமாக எடுத்து படித்து அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை புரிந்து கொண்டு இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுக்குறோம், அதுக்கு பேர் கல்வி. இப்படி கல்வி என்பது எல்லா விதத்திலையும் இருக்கும். இந்த கல்வியை துணையாக கொண்டு நம் வாழ்க்கையை நகர்த்தும் பொழுது நம் வாழ்க்கை ரொம்ப நல்லபடியாகவும் ரொம்ப நேர்மையாகவும் நிறைய பேருக்கு பயனுள்ளதாகவும் நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். கண்டிப்பாக இந்த group4ல உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். தெளிவாக படிங்க, பயப்படாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க, மனப்பாடம் பண்ணாதீங்க, புரிஞ்சுக்கிட்டு படிங்க. வாழ்க்கையில் சாதிச்சவங்கள அப்பப்போ நினச்சி பாருங்க. உங்களுடைய சாதனை இந்த பக்கத்தில் தான் இருக்குது அப்படிங்கிற அந்த எண்ணம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப பிரிஸ்காக ஜாலியாக படிங்க. சரிங்களா? ஸோ லாஸ்ட்டாக நாளையிலிருந்து ஈவினிங் 6 மணிக்கு லைவ்ல நம்ம வந்து ஜேடி ஆக்ஷன் அப்படிங்கிற பேரில் group4க்கான ஒரு 25 கொஸ்டினுக்கான விளக்கத்தை நம்ம ரெகுலராக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நாளைக்கு ரெடியாக இருங்க. நாளைக்கு ஈவினிங் 6 மணிக்கு நீங்கள் எதிர்பார்க்கறத விட அந்த கண்டென்ட் வந்து நிறையவே இருக்கும். நல்லா ரொம்ப புரியுற மாதிரி ரொம்ப சிம்பிளாக தான் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், group4 படிக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்கள பார்க்க சொல்லுங்கள். ஸோ நாளைக்கு ஈவினிங் 6 மணிக்கு நம்ம அந்த வீடியோவில் லைவ்ல சந்திக்கலாம். நன்றி.